இறைவனுக்கு நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை சகோதரர்களுக்கு நன்றி. மேடம் சொன்ன மாதிரி 17 வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். நான் ரெடியாக தான் இருக்கேன். இந்த ஆண்டு அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சின்ன திரையில இருக்கும்போதே என்னை நிறைய என்கரேஜ் பண்ணி, நீ வருவ, நீ நல்லா பெருசா அச்சீவ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் நல்ல விஷயமா எனக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம் தான். பிளஸிங்ஸ் நல்லா இருக்கும். அப்புறம் தம்பி ரவி, தம்பியோட நடிக்கணும்னா ஒரு படம் இல்லை, 100 படம் நடிக்கணும். அதாவது ரெண்டுமா அதாவது சினிமாவை எல்லாம் தெரிந்தவர்கள் ரொம்ப கம்மி தான். ஆடணுமா ஆடுவார், பெர்ஃபார்ம் பண்ணுமா பெர்ஃபார்ம் பண்ணுவார், ஃபைட் பண்ணுமா ஃபைட் பண்ணுவார், எல்லாமே. அதாவது தம்பி வச்சு என்ன வேணாலும் நம்ம கன்சீவ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு தம்பி. அவருடைய திறமைக்கும் உழைப்புக்கும் இன்னும் அவருக்கான இடம் பெரிய இடம் ஒன்று காத்துட்டு இருக்கு. தம்பி வாழ்த்துக்கள். ஏன்னா அவருக்கு நான் பணிபுரிஞ்சிருக்கேன். நிமிர்ந்து நில் அப்படிங்கிற படம் பண்ணோம். அதுல அவர் போட்ட உழைப்பு சாதாரண உழைப்பு இல்லை. அவருடைய உழைப்புக்கு இன்னும் பெரிய பெரிய சாதனைகள் பண்ணுவார், பெரிய இடத்துக்கு வருவார். நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் ட்வின்ஸ் ரெண்டு பேரும், எங்க டைரக்டரும் கேமராமேனும் இந்த ரெட்டை திரைகள் மாதிரியே இருப்பாங்க. இவரை பார்த்தா அவரை பார்க்க வேணாம், அவரை பார்த்தா அவரை பார்க்க வேணாம். என்ன வேணுமோ அதை வாங்க வந்து சிரிச்சுட்டா வாங்கிடுவாங்க. நல்ல திறமையான இயக்குனர். அடுத்தடுத்த படிகள் ரொம்ப பெரிய வெற்றி படிகளாக இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். தம்பி வாழ்த்துக்கள். செல்வா, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தம்பி ரூபன் எப்ப சந்திச்சாலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த பேசிக்கிட்டே இருப்பார் என் கூட. இப்ப கூட ஆனா இந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், நல்ல படைப்பு ஒன்று கொடுக்கணும், அந்த ஜனங்கள் யாருமே யோசிக்கவே மாட்டேன்றாங்கண்ணே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருந்தார். ஒரு அற்புதமான விஷயம் சொன்னார். அநேகமாக இந்த ஆண்டு தம்பி ரூபன் அவர்களையும் ஒரு அற்புதமான இயக்குநராக பார்க்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும். தம்பி வாழ்த்துக்கள். தம்பி ஜீவி அவருடைய இசையில நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். நிமிர்ந்து அவர் தான் இசையமைப்பாளர். ஒரு அற்புதமான ஒரு கலைஞர். அவரோடு பயணப்படுவது ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் எங்க அண்ணன் எது சொன்னாலும் நாங்க ஒரு 5-6 நாள் சேர்ந்து உட்கார்ந்தோம்னாலும் ஒரு கதை பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஒரு பயணம் ரொம்ப சந்தோஷம். உங்களோடு பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சைரன் 108 ஏன்னா ஒரு படம் பண்ணுவதற்காக ஒரு 7-8 வருஷம் முன்னாடி அந்த 108 அலுவலகத்துக்கு போயிருந்தேன். நண்பர் பிரபு அப்படின்னு சொல்லி அவர்தான் அந்த அலுவலகத்துடைய இயக்குநராக இருந்தார். அங்க போயிருக்கும்போது அந்த அலுவலகம் நல்ல இதைவிட பிரம்மாண்டமான ஒரு அலுவலகம், ஒரு பெரிய ஜோன். அதுல வந்து எங்கெல்லாம் ஆக்சிடென்ட் நடக்குதோ அங்கிருந்து வரக்கூடிய போன் கால்ஸ் அட்டன் பண்றதுக்கு ஒரு பெரிய ஒரு டீம், இந்த பக்கம் மரணித்தவர்களை எடுத்துட்டு போறதுக்காக இலவச ஆம்புலன்ஸுக்காக ஒரு டீம், இன்னொரு பக்கம் ஒரு பெரிய டீம் உட்கார்ந்து அவங்க வந்து சைக்காலஜி படிச்சவங்க. அவங்க எப்படின்னா நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், இது பண்ணிக்க போறேன், என் குடும்பத்தை எனக்கு பிடிக்கவே இல்லை, இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக ஒரு டீம். ஆல்மோஸ்ட் ஒரு 2 நாட்கள் அவர்களோடு பயணப்பட்டது மறக்கவே முடியாது. எதிரியாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, நமக்கு துரோகமும் பண்ணியிருப்பான், ஆனா நம்ம வண்டியில ஏறிட்டான் அவனை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய சமர்ப்பணமாக இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். அதற்கு நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் கேட்டா சொல்லுங்க சார். நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு பேசுற ஒருத்தர் திரும்பி குடும்பம் பார்க்க. எல்லாருக்கும் வணக்கம். சைரன் 108 என்னுடைய அன்பு சகோதரர் ரவியோட நான் மூணாவது படம் சேர்ந்து நடிக்கிறேன். அது எனக்கு ஒரு மிக பெருமையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் சக நடிகர்கள், மிக முக்கியமாக கனியோட நானும் கனியும் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரே மாதிரியான பயணம் வாழ்க்கையில கொஞ்சம் அங்கேயே வித்தியாசப்படும். தம்பி ஒருத்தர் கூட நடிச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷம். நிறைய பேசிட்டு இருக்கோம். ஒரு நல்ல அருமையான ஒரு வைப் வந்து இந்த படம் கொடுத்தது. கீர்த்தி ஆகட்டும், அனுபமா, மற்ற நடிகர்கள் எல்லாரும், அஜய், எல்லாமே நல்லா இருந்தது படத்துல. ஆண்டனி பாக்யராஜ் வந்து ஒரு ரைட்டராக எனக்கு முன்னாடி நல்லா தெரியும். நிறைய படங்களை அவர் நான் சந்திச்சிருக்கேன். மிக திறமையான இயக்குனர். ஒரு ஆக்டர்கிட்ட எப்படி வேலை வாங்கணுங்கிறது ரொம்ப அழகாக பண்ணுவார். ஒரு காட்சி தேவை, நாளைக்கு டப்பிங் வரணும்னாக்கா அண்ணா போட்டது ஒரு டியூன் இருக்கும். அவங்க வேலை முடிஞ்சிருச்சுனாக்கா அதே அண்ணா வேற ஒரு டியூன் வந்துடும். அவர் அந்த ரெண்டு மூணு கொஞ்சம் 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 கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அந்த வித்தியாசம் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பான ஆளு. ஸோ ஆண்டனி பாக்யராஜோட முதல் படம் வாழ்த்துக்கள் தம்பி, ரொம்ப நல்லா வரணும். அண்ட் அவங்க டெக்னீஷியன்ஸ் இன்க்ளூடிங் செல்வாலாம் வந்து மாநகரம்லாம் பார்த்து ரொம்ப ரசிச்ச படங்கள். ஜிவி அந்த கண்ணம்மா பாட்டாகட்டும், அதுக்கு முந்தின நாள் நான் கேட்ட ஹீரோ சாரி டியூட் சாங் ஆகட்டும், ரொம்ப ஹார்டிங்கா இருந்தது ரெண்டுமே. எனக்கு தெரிஞ்ச கண்ணம்மா பாட்டு வந்து அந்த கண்ணு இந்த கைண்ட் ஆஃப் ரீச் வந்து மக்களுக்கு சேரும்னு நினைக்கிறேன். என்னோட அன்பு தம்பி ரவியை பொறுத்தவரை அவருக்கு வந்து நான் நினைக்கிறது வந்து ஒரு என் குமரனும் ஒரு தனி ஒருவனும் மூன்றாவது படம் தான் அவருக்கு கரெக்டான படம் நான் எப்பவுமே நினைப்பேன். அது இந்த படத்தில் இருக்குங்கிறது என்னுடைய ரொம்ப உறுதியான ஒரு கணிப்பு. மற்றபடி எனக்கு ஒரு வில்லன் ரோல் கொடுத்துருக்காங்க, என்னால முடிஞ்சதை நான் செஞ்சிருக்கேன். மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு நன்றி. வழக்கம் போல ஊடக நண்பர்கள் கொஞ்சம் தாமதமாச்சு, மன்னிச்சுக்கோங்க. நிறைய பேர் இருக்காங்க, கொஞ்சம் கண்ணா சொன்னாங்க, பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருங்க, ஆடியன்ஸ் நல்லபடியாக செய்வோம். வழக்கமா அவங்களுடைய உருளையும் அன்பும் நட்பும் எல்லாம் தாங்க. வணக்கம்.